வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு. அதாவது முன்னாள் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ரொம்ப காலம் இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கடையில் ஒரு வீட்டில் முன்னாடி பக்கம் மாட்டி வச்சுருப்பாங்க, என்னை பார் ஒரு யோகம் வரும், என்னை பார்த்துட்டு போனால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று மாட்டி வச்சுருக்கோம். அதில் கழுதை படம் போட்டிருக்கோம். இப்போது விஞ்ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருச்சு. ஒரு அவசரமான உலகத்தில் அதை யாரும் பெருசாக நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. கழுதை படம் பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு யோகம் வரும் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ தூரத்துக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். இப்போது ஒரு பொருளை பார்க்கும்போது மனிதனோட மனசு என்ன எண்ணம் அப்படின்னாக்கா, அந்த பொருளாகவே மாறி போகிறது மனுஷனுடைய இயற்கையான விதி. அதை தான் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறி போகிறீங்க அப்படின்னு சொல்லி. காலையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், ராசி பலன் எல்லா வீட்லேயும் நம்ம அதிகபட்சம் பார்க்குறோம். ஒரு சில வீடுகளை மட்டும் பார்க்குறது இல்லைன்னு வச்சுட்டாங்க கூட இன்றைக்கி அதிக பர்சன்ட் காலையில் வந்து எல்லா சேனல்லையும் எல்லா ஜோசியருடைய ராசி பலனையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ராசிக்கு இன்றைக்கி வந்து நல்ல பலன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அன்னைக்கு நம்ம போக வரைக்கும், இந்த வேலைக்கு போக வரைக்கும், போய் சேர வரைக்கும் இன்றைக்கி ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு மனம் அதையே திரும்ப திரும்ப என்றப்போ கட்டாயம் அவங்க காலையில் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் வெற்றியை தரும். இன்னைக்கு சந்திராஷ்டமம், புதுசாக முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம், புது முயற்சிகள் எதுவும் தொடங்க வேண்டாம், முதலீடு எதுலையும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னாக்கா, அன்னைக்கு நம்ம ஒரு சின்ன தயக்கம் மனசுக்குள்ளே காலையிலேயே நம்மளுக்கு வந்துடும். வேண்டாம், இன்னைக்கு புதுசாக சந்திராஷ்டமம், ஏதாவது பேசினா சண்டையாகும், அதனால் அமைதியாக இருக்கும்னு சொல்லி நாம் அமைதியாகவே நம்மளுக்கு இருக்கிறோம். அப்போது எந்த வார்த்தையை காலையில் நம்ம கேட்குறோமோ, எந்த ஒரு பொருளை பார்க்குறோமோ, அதுவாகவே நம்ம மாறிடுறோம் அப்படிங்கிறது விதி. எல்லா பொருளும் அந்த மாதிரி மாறி பாதிக்குது. ஒரு நம்ம மனசை பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. காலையில் விநாயகருக்கு போய் சாமி கும்பிட்டு நம்ம வேலைக்கு போகும்போது மனம் வந்து ஒரு தெளிவான ஒரு நிலைமையில் இருக்கும்.
சரி, இப்போது இவங்க நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த கழுது படத்தை நமக்கு, அதாவது என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்தை பார்த்துட்டு போகும்போது நல்லது நடக்குமா அப்படின்னு சொன்னால், அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி உன் மனசுக்குள்ளே ஆழமாக பதிவாயிடுச்சு அப்படின்னா கட்டாயம் அன்னைக்கு நடக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நல்லதாகவே நடக்கும். சரி, இது கிரகங்களுடைய கதிர்வீச்சு பாதிக்காதா அப்படின்னு சொல்ல இல்லையா? அன்னைக்கு நடக்கக்கூடிய சந்திரனுடைய நகர்வு இதை பாதிக்க அப்படின்னா பாதிக்கும். ஏன்னா கிரகங்கள் தான் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிவேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்திரன் மனதுக்குள்ளேயே ஒரு எண்ணங்களை தோற்றுவிக்கிறது சந்திரன் தான். மனதுக்கு என்ன தோணுதோ அதை செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை. சந்திரன் என்ன இடத்துக்கு நிற்கிதோ, எந்த நட்சத்திரத்தில் போகுதோ, எந்த ராசிக்குள்ளே பாஸ் ஆகுறாங்களோ, நம்ம லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடத்துக்கு போகுதோ அதை பொறுத்து நல்லது தீயது நம்மளுக்கு முடிவு பண்ணி அன்னைக்கு விதிக்கப்பட்டது. இதை மாற்றுறதுக்கு உண்டான வழி, இதை கொஞ்சம் நம்ம குறைக்கிறதுக்கு உண்டான வழி, டோட்டலாக நம்ம 100% மாற்றலினாலும் கூட இந்த எண்ணங்களை நல்ல வழிப்படுத்துறதுக்கு உண்டான வழி தான் காலையில் வந்து கோயிலுக்கு எந்திரிச்சு போய் சாமி கும்பிட்டு போங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க, ஒரு கைப்பிடி சாப்பாடு எடுத்து அதுக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது வாயில்லாத ஜீவன்கள் சாப்பிட்றத நம்ம பார்ப்போம் இல்லையா, அதில் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுதான் நம்மளுக்கு உண்மை. அந்த மனசை முடிஞ்ச வரைக்கும் காலையில் எந்திரிச்சு வெளியே போகும்போது சமநிலைக்கு கொண்டு வந்து போகணும் அப்படிங்கிறது தான் முன்னோர்களுடைய எண்ணமாக இருந்தது. அதை நம்மளுக்கு தெரிவிச்சுட்டு போனாங்க பல வழியில். கோயிலுக்கு போகிறது ஒன்று, வாயற்ற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கிறது ஒன்று, ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற அவங்களுக்கு நம்ம வந்து தானம் பண்ணுறது, உணவு தானம், காசாவோ அவங்களுக்கு வந்து போட்டு போகிறது, இதெல்லாம் ஒரு நம்ம மனசுக்கு இதமளிக்கக்கூடிய, அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடிய அந்த சந்திராஷ்டம காலங்களில் ஸ்பீடு இருக்க முடியாது, எண்ணங்கள் என்ன ஓட்டம், அதையே குறைக்கிறதுக்கு உண்டான வழி தான் இது அத்தனை. இப்போது நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னாக்கா, எனக்கு தெரிஞ்சது என்னுடைய அறிவுக்கு எட்டினது என்ன அப்படின்னாக்கா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம போய் நம்மளுடைய காலைக்கடன்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம போகிறோம். நம்ம இன்றைக்கி எல்லாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் யாரும் இல்லை. இந்த ஃபோனில் நிறைய நிறைய அந்த முன்னாடி வால்பேப்பர் வச்சுருப்பாங்க, நிறைய ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. ஒரு சாரர் குடும்பத்தை ஃபோட்டோ வச்சுருக்கலாம், ஒருத்தர் சாமி ஃபோட்டோ வச்சுருக்கலாம், இயற்கை காட்சி வச்சுருக்கலாம், ஏதோ ஒரு பொருளை வச்சுருக்கலாம், இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னாக்கா, காலையில் மனசு வந்து பெரிய பதட்டத்துக்கு ஆளாகாது. நீ அங்கே வெளியே போனால் மட்டும்தான் மற்றவங்களுடைய சூழ்நிலை, அன்னைக்குடைய கிரக நிலை வச்சு மனம் ஸ்பீடாக போகுமா ஸ்லோவாக போகுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அப்படி ஸ்பீடாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு போகிறேன், வழிபாடு பண்ணிட்டு போகிறேன், வணங்கிக்கிட்டு போகிறேன், ஒரு ஒன்று வேணும் இல்லை ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா எதுவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபோனை தொடாமல் நம்ம இருக்கிறது இல்லை, ஃபோனை பார்க்குறோம். அந்த சமயத்தில் இந்த வெவ்வேறு வால்பேப்பரை நம்ம வைக்கிறத தவிர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு சரியாக வரும்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுடைய ஃபோட்டோவை, எந்த மாதிரி ஃபோட்டோவை, இப்போ நீங்கள் எங்கேயாவது வெளியே போயிருப்பீங்க, ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருப்பீங்க, சிரித்த முகத்தோட முகம் பூரா பிரகாசமாக இருக்கிற போல் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அந்த ஃபோட்டோவை முன்னாடி வால்பேப்பராக நம்ம வச்சோம்னாக்கா, முன்னாடி இடத்துக்கு வச்சோம் அப்படின்னாக்கா, அப்போது நம்ம மனசு என்னைக்கு சந்தோஷமாக இருந்ததோ அந்த இடத்துக்கு எடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் அந்த ஃபோட்டோவை நம்ம முன்னாடி வைக்கிறோம். திரும்ப திரும்ப அதை நம்ம பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசு வந்து எவ்வளவு பெரிய ஃபோர்ஸில் இருந்தால் கூட சமமாயிக்கும், ரிலாக்ஸ் ஆகிக்கும், யோசிக்கிற தன்மை அதிகமாக கொடுக்கும். அப்போது என்ன அந்த ஃபோட்டோவில் இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளையே நாமே பார்க்குறப்போ அதுதான் வழிபாடு. நம்மளுக்கு நாமே வழிபாடு செஞ்சுக்கிறது, நம்மளுக்கு நாமே மனசில் ஒரு கட்டளை பிறப்பிச்சுக்கிறோம். இதுபோல் ஒரு சந்தோஷம் எனக்கு எப்படி இருந்தது, அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், ஆஹா அன்னைக்கு ஒரு அருமையான நிகழ்வு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸு கூட, மனைவி கூட, உறவினர்கள் கூட சந்தோஷமாக இருந்தோம்னு நினைக்கிறப்போ அன்னைக்கு இருக்கிற கரண்ட்டில் இருக்கக்கூடிய மனநிலையை அந்த ஃபோட்டோவும் அந்த அன்னைக்கு நடந்த செயல்களும் திரும்ப நினைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அதை சமம் பண்ணி கொடுக்கும். உங்களை விட ஒரு பெரிய மனுஷன் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறது அதை கொடுக்கும், அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும் மனசுக்கு. நீயே பெரியவன், உனக்கு நீ தான் பெரியாள், நீ செய்யக்கூடிய அத்தனையும் சரிதான், நீ என்ன நினைக்கிறையோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் நம்மளையோட ஃபோட்டோவை நாமளே பார்க்கும்போது நம்மளுக்கு தோணும். ஒரு 60-70% இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை ஒரு ஸ்பீடை வந்து கட்டாயம் இந்த ஃபோட்டோவை பார்க்குற மூலிமா, நம்மளை நாமே பார்க்குறதுக்கு மூலிமா கட்டாயம் அதை குறைச்சி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போது சிஸ்டம் வச்சுருக்கோம், ஒரு லேப்டாப் வச்சுருக்கோம், அதில் ஒரு இயற்கை சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கோம். ஒரு பால் போகிற மாதிரியோ, ஒரு இயற்கை சூழ்நிலையோ, ஒரு மழையோ, ஒரு மழை பெய்கிற மாதிரியோ ஏதோ ஒரு சீன் வச்சுருக்கோம்ல. இதில் எல்லாத்துலேயும் நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ஃபோட்டோவை அதை கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லி உங்களுடைய ஃபோட்டோவை எப்போவுமே எங்கேயுமே திரும்ப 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 பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தனி ஒரு வைப்ரேஷன் உள்ளே கூடும். இது ஒரு மெடிடேஷன், இது ஒரு தவம். நம்மளை நாமே என்னைக்கு வழிபாடு பண்ண பழகிட்டோமோ, என்னைக்கு நாம தான் பெரியாள், இந்த காரியத்தில் நம்ம ஜெயிக்க போகிறோம், என்றைக்குமே தோக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறப்போ நம்மளுடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு போய் அது மூலிமா திரும்பி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை திருப்பி கொடுக்கும். அதுதான் இயற்கையோட விதி. நீ என்ன நினைக்கிறியோ அதுவாகவே மாறி போகிற அப்படிங்கிறதான விதி. அப்போது நம்மளுக்கு நாமே உயர்த்தி சொல்லிக்கிறது, உயர்த்தி நினைக்கிறது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி எந்த காரணத்தை கொண்டும் ஒரு வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே பதிவு பண்ணுறதுக்கு விடவே கூடாது. காலையில் எந்திரிச்சு அப்படின்னா இந்த வேலையை நான் முடிப்பேன், எப்படியாவது இந்த வேலையை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கிட்ட சொல்லணும், எங்கே சொன்னால் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அது வழியாக போயிடலாம். எங்கே சொன்னால் நடக்கும்? நம்ம உங்ககிட்டயே சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உங்களால் தவிர வேறு யாராலும் முடியாது. இதுதான் என்னை பார் யோகம் வரும்னு சொல்லுவாங்க. உங்களை பாருங்கள், உங்களுக்கு யோகம் வராமல் போகவே போகாது. உங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்குதோ அதை அப்படியே உங்ககிட்டயே சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த காரியம் இந்த அளவுக்கு நான் பணம் சம்பாரிச்சிடணும், இந்த வேலையை நான் முடிச்சிடணும், இந்த அளவுக்கு எனக்கு கலெக்ஷன் ஆகும், நேற்றுக்கு இருந்த என்னோடய உடல்நிலை இன்றைக்கி சீராயிரும் அப்படின்னு திரும்ப திரும்ப உங்ககிட்டயே சொல்ல சொல்ல அது திரும்ப உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ண முடியும். மற்றபடி மாற்றி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்மளுக்கு நாமே வழிபாடு பண்ணுறதுக்கு என்னென்னா, எங்கே பார்த்தாலும் எந்த இடத்துக்கு பார்த்தாலும் நம்முடைய ஃபோட்டோவே நம்மளுக்கு கண்ணுக்கு படணும். செல்ஃபோனு, சிஸ்டம், வண்டியில் எல்லா பக்கமும் நம்முடைய ஃபோட்டோ இருக்கணும். நம்மளை நாமே திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போது வேற ஒருத்தர் ஃபோட்டோ வைக்கிறோம், நம்முடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும்? என்றைக்கோ ஒரு நாள் அவர் ஒரு தப்பு பண்ணியிருந்தா, ஒரு சிறு தவறு நடந்திருந்தால் மனசு பாதிச்சிருக்கும் இல்லையா? அந்த பாதிப்பு அந்த சமயத்தில் வரும் அவரோட ஃபோட்டோ பார்க்கும்போது. இப்போ நம்ம பார்க்கும்போது, ஏன்னா ஒரு மனுஷன் தெரிஞ்ச எந்த காரணத்துக்கு ஒன்றும் தப்பு பண்ணுறதில்லை. கிரகத்துடைய சூழ்நிலை மூலமாகவும் அவனுடைய சூழ்நிலை காரணமாகவும் சில தவறுகள் நமக்கு பண்ணிடலாம்.
அதுக்கு நம்ம வந்து ஒரு மன ரீதியாக நம்ம மனசார நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அன்றைக்கி செஞ்சது நம்ம தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரி தப்பு நம்ம வாழ்க்கையில் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் இல்லையா? அப்போது அந்த மாதிரி நினைக்கிறப்போ நம்ம மனசுக்குள்ளே அது பதிவாகும். பதிவு என்ன ஆகும்? மீண்டும் அது பிரபஞ்சத்துக்கு போயிட்டு திரும்பி உங்களுக்கு மீண்டும் அந்த தப்பு நடக்காத கூடாத அளவுக்கு அந்த பிரபஞ்சம் அந்த பேராற்றல் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி போகிறது உண்மைதான். யாரை பார்த்துட்டு போனால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கக்கூடிய உண்மையும் அதுதான். உங்களை நீங்கள் பார்த்துட்டு போகும்போது உங்களுக்குள்ள உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வசதி வாய்ப்பு, உங்களுடைய வேலை, இது எல்லாமே மேம்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நீங்கள் கெட்டு போகணும்னு சொல்லியோ, உங்களுக்கு வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியோ, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியோ மற்றவங்களை தவிர நீங்கள் நினைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. மற்றவங்க நினைக்கலாம், அது என்னவோ நினச்சிட்டு போட்டோம், அது வேறு சமாச்சாரம். அப்போது ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், நாம் நல்லா இருக்கணும், நம்மளோட பொருளாதாரம் கூடணும், அந்த காலகாலத்தில் திருமணம் நம்மளுக்கு நடந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அர்ச்சனை பண்ணுவாங்க. பொருளாதாரம் கூடணும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டு நம்மளுடைய வைப்ரேஷன் அதை மாற்றி கொடுக்குமோ, நல்லது நடக்குமோ, அதே போல் நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு அர்ச்சனை, நீ எப்பவும் நல்லா இருப்ப, உனக்கு தோல்வி அப்படிங்கிறதே கிடையாது, எல்லா காரியத்திலும் உனக்கு வெற்றி அப்படின்னு நினைக்கும் போது கட்டாயம் உங்கள் அதனை விட 100 மடங்கு உங்களுக்கு அதிக பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.